வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்குமே மிக மிக முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ ஆதார் அட்டை வச்சுருந்தீங்கன்னா 2025இல் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய வேலை என்ன அப்படிங்கிற மாதிரியான UIDAI ஒரு புதிய அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆதார் அட்டையில் அப்படி என்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டை பயனர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகி உள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் நாளில் ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை குறித்து UIDAI என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு நினைவூட்டலை வெளியிட்டுள்ளது. அது என்ன என்பதை தெளிவாக பார்க்கலாம். ஆதார் அட்டை வைத்துள்ள அனைத்து பயனர்களும் இதை உடனே செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பித்துக் கொள்ள கடைசி தேதி என்று இதற்கு முன்பு டிசம்பர் 14, 2024ஆம் தேதி குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கடைசி வாய்ப்பை UIDAI இறுதி நாளின் போது நீட்டித்து மற்றொரு வாய்ப்பை இந்திய குடிமக்களுக்கு வழங்கியது. ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்யும் புதிய இறுதி நாள் வாய்ப்பாக ஜூன் 14, 2025ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 14, 2025 இன்னும் 4 மாத காலம் மிச்சமிருக்கிறது என்றாலும் 2025ஆம் ஆண்டில் சில முக்கிய முடிவுகளை எடுக்க திட்டமிடும் மக்கள் முதலில் அவர்களுடைய ஆதார் அட்டை விவரங்களை அப்டேட் செய்து புதுப்பித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் அதிக நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லலாம் என்ற நோக்கத்தில் UIDAI Aadhaar அட்டை விவரங்களை அப்டேட் செய்ய நினைவுபடுத்தியுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் இப்போது ஆதார் கார்டு விவரங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று UIDAI தெரிவித்துள்ளது. இந்தியாவிலுள்ள அனைவருமே ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான ஆவணமாக பார்க்கப்படுகிறது. ஆதார் இல்லாமல் எந்தவித சேவையும் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையை இப்போது உருவாகியுள்ளது. அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவது, குழந்தையை பள்ளியில் சேர்ப்பது, பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ் வாங்குவது வரை அனைத்திற்கும் ஆதார் முக்கியமானது. தற்போது ஆதார் அட்டை விவரங்களை பொதுமக்கள் எளிமையாக ஆன்லைன் வழியாக அப்டேட் செய்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலம் அப்டேட் செய்ய முடியாத மக்கள் நேரடியாக அருகிலுள்ள ஆதார் மையத்தை அணுகலாம். ஆன்லைன் சேவைக்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. ஆனால் ஜூன் 14, 2025ஆம் தேதிக்கு பிறகு ரூபாய் 50 முதல் ரூபாய் 100 வரை ஆதார் தகவல் அப்டேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை தகவல்களை இலவசமாக அப்டேட் செய்ய கடந்த ஜூன் 14, 2024ஆம் தேதி முதல் பல முறை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வருகிற ஜூன் 14, 2025ஆம் தேதியுடன் ஏறக்குறைய ஒரு வருட கால அவகாசம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பிறகு இந்த இலவச ஆதார் அப்டேட் அவகாசம் நீட்டிக்கப்பட வாய்ப்பு இருக்காது என்று கூறப்படுகிறது. ஆகையால் இந்த 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் ஒரு பயனுள்ள காரியத்தை நீங்கள் செய்ய விரும்பினால் உங்கள் வீட்டில் இருந்தபடி உங்கள் ஸ்மார்ட் போன் அல்லது லேப்டாப் வழியாக https://myaadhaar.uidai.gov.in என்ற இணையதள பக்கத்தை பார்வையிட்டு உங்கள் ஆதார் அட்டை விவரங்களை அப்டேட் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ யாரெல்லாம் உங்களோட ஆதார் அட்டையை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆன்லைனில் இலவசமாக ஜூன் 14, 2024 வரை அவகாசம் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் இலவசமாக அப்டேட் பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.